அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். கூறுவோமே நிதமும் நின் பேரை, குவித்திடுவாய் நீ எமக்கு சீரை. கூறுவோமே நிதமும் நின் பேரை, குவித்திடுவாய் நீ எமக்கு சீரை. ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். நீருதனை நெற்றியிலே தரித்து, நீதியற நெறியையும் முள்குறித்து. நீருதனை நெற்றியிலே தரித்து, நீதி நெறி அறத்தையும் முள்குறித்து. சேருவோம் உன் தாளில் எம்மை நிறைத்து, சேருவோம் உன் தாளில் எம்மை நிறைத்து. செந்தில் நாதனே துயரை துரத்து, திருச்செந்தில் நாதனே துயரை துரத்து. ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். கூறுவோமே நிதமும் நின் பேரை, குவித்திடுவாய் நீ எமக்கு சீரை. கூறுவோமே நிதமும் நின் பேரை, குவித்திடுவாய் நீ எமக்கு சீரை. குவித்திடுவாய் நீ எமக்கு சீரை. ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். ஆறுமுகா உனை புகழ்ந்து இசைப்போம் கீதம், அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். அன்புடன் நீ வழங்கிடுவாய் ஆசீர்வாதம். நன்றி, வணக்கம்.